நீ இவ்வளவு சீக்கிரம் காம்ப்ரமைஸ்க்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஜிகே.
உயிர் மேல ஆசை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லனா கதை முடிஞ்சிரும். கரெக்டா பிரதர்?
அது எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் இம்பார்ட்டன்ட் தான்.
எனக்கு உயிர் முக்கியம் இல்ல, போர்ல ஜெயிக்கிறது தான் முக்கியம். தோக்குற நாய கூட எங்க வீட்ல கட்டி வைக்க மாட்டோம். Got it?
ம்
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த போலீஸ் வரக்கூடாது. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். எங்க வழியில நீங்க குறுக்கிடக்கூடாது.
ஏய், ஆர்டர் போடாத, அடங்கு. முன்னாடி வச்ச அடிய பின்னாடி வைக்கவே மாட்டோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு உன் வழிய நீ மாத்திக்க.
அப்படின்னா இனிமே நாம ரெண்டு பேரும் ஒன்னா.
<laughs> பன்னி கூட்டத்தோட என்னைக்கும் சிங்கம் சேரவே சேராது.
ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, சிங்கத்தை வேட்டையாடவும் ஒரு வேட்டைக்காரன் வருவான். அவன் யம ரூபத்துல வருவானோ இல்ல இந்த ஜிகே ரூபத்துல வருவானோ யாருக்கும் தெரியாது.
யமன் என் முன்னாடி வந்து நின்னா நான் தலை வணங்குவேன். ஆனா நீ எதிர்க்க வந்து நின்னா உன் தலையை எடுத்து என் பிரதர் காலுக்கு கீழே போடுவேன்.
இங்க பாரு, நான் நல்லவன் இல்ல.
இவளும் நல்லவ இல்ல.
சோ இந்த விளையாட்டு நிக்காது இல்ல?
நிக்கும், குரலை உயர்த்தாம இருந்தா.
ஓ, G K is cool now. G K is very cool. <laughs> I am cool. Ragini, இனிமே நாங்க பண்ற எதுலயும் நீங்க தலையிடக்கூடாது, நீங்க பண்ற எதுலயும் நாங்க தலையிட மாட்டோம். ஓகே? சோ இன்னையிலிருந்து from today no enmity, all unity. Am I right Ragini?
ம் ம்
Okay, let's go cool. Hey, we'll celebrate. Yahoo!
இப்போ இத செலிப்ரேட் பண்ணலாம்.
That's cool.
My dear friends, party enjoy பண்ணீங்களா?
Enjoy பண்ணீங்களா?
super. யா, இனிமே எந்த டீலா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்.
யா, ஓகே, பக்கா.
எஸ்,
மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க.
நீ ஒரு அப்பனுக்கு பிறக்கலன்னு நிரூபிச்சிட்ட.
பாரா,
என்ன தைரியம் இருந்தா என் கூட்டத்துல இருந்து ஆளை உன் பக்கம் சேர்த்துருப்ப.
நீ மோசமான ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் அண்ணன் சொன்னதுனாலதான் இந்த டீலை ஒத்துக்கிட்டேன்.
ஒத்துக்கிட்டல்ல ஒத்துக்கிட்டல்ல ஒத்துக்கிட்டல்ல. ஹேய், क्या देखिए, मार डालो साले को। हाँ।
ஏய் ஏய் ஏய்,
அண்ணா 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 அண்ணா,
Ragini, Ragini போயிடு, ஓடிடுமா.
இல்ல இல்ல, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
Ragini ஓடிடுமா,
வா, ஹாஸ்பிடலுக்கு போலாம் வா.
வேணாம்.
அண்ணா, நான் சொல்றத கேளு, வாண்ணா ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா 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 அண்ணா.
அண்ணே,
ஏய், இன்னொரு கோட்டர் எடுத்துட்டு வாடா.
நான் இப்பவே அதிகமாயிடுச்சுண்ணா.
ஏய், அதிகமான உனக்கு என்னடா, குடிக்கிறது என்னோட விருப்பம், நீ போய் கொண்டுட்டு வா போ. ஆ ஏய், நான் யாரும் தெரியும்ல, ஸ்டீல் பாடிப்பா.
இப்படியே குடிச்சா செத்துருவ. ஆ
எவ்வளவு குடிச்சாலும் இந்த உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. ஒரு குவார்டர் தானே குடிச்சிருக்கேன், அதுக்கேண்டா சீனை போடுற, போய் கொண்டு வாடா போடா.
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
ஆ தண்ணி தொட்டி தாடி வந்த கண்ணு கூட்டி.
அண்ணே இந்தாண்ணே குவார்டரு சிப்ஸு.
ஆ ஆ மகாராஷ்டிரா வந்துட்டு அம்மா.
ஐயோ
ஆ ஆ போகும்போது கவனிக்கிறான். ஆ ஆ ஆ தூக்கி போட்டா உடஞ்சிருமே, மெதுவா திறக்கணும். ஆ ஆ அந்த பக்கம் திரும்ப. இதுதான் நல்ல பிள்ளைங்க அழகு. நீ கெத்துடா, எல்லாரும் ஓமச்சு கேக்குறாங்க. ஆ ஆ பாட்டிலுக்கே டைட் ஆயிடுச்சு போல இருக்கு. கடவுளே காப்பாத்துப்பா. ஏய், எல்லா குடிமக்களும் கேட்டுக்குங்க, நான் இப்போ என்னோட டிராக்டர்ல தான் ஊருக்கு போக போறேன். யாரையாவது டிராப் பண்ணுனா வரலாம். நீங்க யாராவது வர்றீங்களா வாங்க.
டேய், நான் வரேன்டா, நான் வரேன்.
டேய், எதுலடா போவ சொல்லுடா?
டிராக்டர்ல.
ஏண்டா டேய், அட லூசு பயல, அவன் குடிச்சிட்டு டிராக்டர்ல உட்கார்ந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணான்னு வச்சுக்கோ, அது பாட்டுக்கு அது போய்கிட்டே இருக்கும்.
ஆ, என்னடா அது?
ஏய், என் டிராக்டரை பத்தி ஏதாவது சொன்னா கொன்னுடுவான். மரியாதை உக்காடுறா உக்காடுறா. ஏய், என் டிராக்டர்ல வருவியா வர மாட்டியா?
நான் வரமாட்டேன்.
அப்ப வர மாட்டேன். போங்கடா குடியார பசங்களா.
டேய் லூசு, கிளம்புடா.
ஏய், இன்னொரு தடவை யாராவது என் டிராக்டர்ல லிப்ட் வேணும்னு கேளுங்கடா, அப்புறம் இருக்கு உங்க எல்லாருக்கும்.
டேய் போடா.
உங்களை போய் என் டிராக்டர்ல கூப்பிட்டேன் பாரு, என்ன சொல்லணும்டா, தப்பு பண்ணிட்டேன். டேய் குடிடா, வேடிக்கை பார்க்க வந்தவங்கள குடிக்க வந்துட்டான், அப்புறம் குடியிலே குளிக்கிற எனக்கு என்ன மரியாதை? தம்பி, எந்தாடா டிப்ஸ்?
அண்ணா. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
வண்டி கிளம்புது, வரட்டா? ஆ.
ஏதோ தேங்காய் மூட்டை விழுந்த மாதிரி சத்தம் கேக்குது.
ஏன்டா சும்மா புலம்பிக்கிட்டே இருக்க? உன் தலையிலயா விழுந்தது? என் மேலதானே விழுந்தது. வாயை மூடிக்கிட்டு தூங்குற வேலையா பாருடா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத விடு. என்ன?
டேய் சேகரே, பாத்திரா பத்திரம்.
சீக்கிரம் எல்லாத்தையும் முடிப்போம், தலைக்கு மேல வேலை இருக்கு.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க. ஏய் எவ்வளவு நேரம் டீ குடிப்பீங்க?
சரிண்ணா.
டீ குடிச்சதெல்லாம் போதும், போய் முதல்ல வேலையை பாருங்க.
Follow me
sir. டேய் மண்ணு சதறாம பாத்து கொட்டு.
டேய் எல்லாரும் மண் எடுக்கிறத நிறுத்துங்க, முதல்ல இறங்கி வாங்க.
ஏய் இதெல்லாம் நீங்க காதுல வாங்காம சீக்கிரம் ஆகுற வேலையை பாருங்க.
எங்க எல்லாரையும் மீறி உங்களால ஒரு புடி மண் எடுக்க முடியாது. ஆபீசர் வண்டியோட கீ எடுங்க, போங்க.
ஏய் கீழ இறங்குடா, சாவியை கொடு.
ஒரு வண்டியை விடாதீங்க, எல்லார்கிட்டயும் வாங்குங்க.
ஏய் இறங்கு.
இங்க பாருங்கடா, இந்த மாதிரி ஆபீசருங்க ஆயிரம் பேர் வந்தானுங்க போனானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன பண்ணணும்னு நம்ம கவுண்டருக்கு நல்லாவே தெரியும். நாம இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. போங்க போங்க.
ஏய் வாடா இங்க, வாடா இங்க.
ம்
என்னடா சொன்ன? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். உங்களை மாதிரி ஆளுங்களை தட்டி கேட்க புதுசா வந்த ஆபீசர் மோகன் ராஜ். கொடுங்க அத.
சார்.
ஓனர் பேர் என்ன?
நரசிம்ம கவுண்டரு.
அட்ரஸ் சொல்லு.
வணக்கம் சார். என் அட்ரஸ் விசாரிச்சிங்களாமே, நான் தான் நரசிம்ம.
நீங்க பண்றது சரியில்லை.
ஆமாண்டா, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க சார், அப்புறம் சமாதானமா போயிடுவோம்.
நீங்க நினைக்கிற மாதிரி என்கிட்ட நடக்காது.
ஏன் நடக்காது சார்? எல்லாம் நடக்கும். நீங்க மண்ணு எடுக்காதன்னு சொல்றீங்க, ஆனா கவர்மெண்ட் லே அவுட் போடலாங்கிறாங்க, பிளாட் கட்ட பர்மிஷன் கொடுக்கறாங்க, பேங்க்ல லோன் கொடுக்கறாங்க. அப்போ வீடு கட்டுறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பாவம், அவங்க வேலையெல்லாம் பாதியிலேயே நின்னு போயிடும். அவங்க கிட்ட கேளுங்க சார், நாங்களும் வேலைய பாதியிலேயே நிறுத்திடவான்னு.
இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்.
சரி, உங்களுக்கு என்னதான் தேவைன்னு சொல்லுங்க. புதுசா கல்யாணம் ஆயிருக்காமே, ஆனா கையில ஒரு நகை கூட இல்லையே சார். ஆ?
விடுங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
வாங்க சார் வாங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு வாரம் ஹனிமூன் போயிட்டு வாங்க. அங்க போய் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருந்தீங்கன்னு வைங்க, உடம்புல இருக்க சூடெல்லாம் போயிடும். நானே என் செலவுல உங்களுக்கு ரெண்டு டிக்கெட் புக் பண்ணி தரேன், போய் சந்தோஷமா இருங்க.
என்ன லஞ்சம் கொடுக்க பாக்குறீங்களா? எனக்கு முன்னாடி இருந்த ஆபீசர்ஸ்லாம் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியாது. இந்த மோகன்ராஜ் யாருக்கு அடி பண்ணிய மாட்டான். நான் செய்யற வேலைய என்னோட உயிரா நினைக்கிறேன். இந்த மோகன்ராஜ் உயிரோட இருக்கிற வரைக்கும் இங்க இருந்து ஒரு புடி மண்ண உன்னை நான் எடுக்க விட மாட்டேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
இந்த அநியாயத்தெல்லாம் நீங்க நிறுத்தலன்னா கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
ஆ ஆ.
அதனால நீங்க பண்ற எல்லாத்தையும் உடனே நிறுத்திடுங்க. இதெல்லாம் பெரிய தப்பு.
அப்புறம் சார்?
நீங்க பண்ண தப்புக்கு மட்டும் உள்ள போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பது வருஷம் தண்டனை கிடைக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க.
அப்படியா sir?
Better understand and follow the rules. You illiterate bloody bastard.
oh ஏ பாஸ்டடா? ஆமாடா சார், ஏதோ இங்கிலீஷ்ல சொன்னாரே, அதுக்கு அர்த்தம் என்னடா?
உங்களை அவன் முட்டாள்னு சொல்றான் ஐயா.
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? மண்ணை போட்டு மூடுங்கடா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க, தப்பு பண்றீங்க, சொன்னா கேளுங்க.
போடுறா.
வேண்டாம்.
என்கிட்டே விளையாடுறியா?
ஆ.
என் கண்ணிலே ரத்தம் வர வைக்க பாக்குறியா? ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கிட்டு போனா என் வாயிலேயே மண்ணை போட்டுருவியா? இப்படி மொத்தமா மண்ணுக்குள்ள போயிட்டியேடா படுபாவி.